வணக்கம் தமிழர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். chinnanchiru kiliye சீரியலில் indhu கர்ணா பேர் உண்மையிலுமே டாம் அண்ட் ஜெரி பேராக ரொம்பவும் சூப்பராக ரீல் கப்பலாக இவங்க நடிச்சிட்டு வராங்க. இவங்க இருவருக்குமே இது புது சீரியல்னாலுமே இவங்களோட நடிப்பு ரொம்பவும் சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். அதுலேயும் இந்துவாக நடிக்கிற சுவாதிகா அவங்க சில ஃபோட்டோஸையுமே இப்போது ரீசெண்டாக ஷேர் பண்ணி எங்களோட ஃபைட் எப்போவுமே எண்ட் ஆகாது, எப்போவுமே கண்டினியூ ஆகும்னு சொல்லி சில அழகான புகைப்படங்களையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில் இப்போது ரீசெண்டாக ஒரு பதிவுமே வெளியிட்டிருக்காங்க. இவங்க இருவருமே chinnanchiru kiliye serial மட்டும் இல்லாமல் ஜீ tamil ஒளிபரப்பாகிற கில்லாடி ஜோடிஸுங்கிற ரியாலிட்டி ஷோலையுமே பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வராங்க. இவங்க இப்போது ஸ்ரீலங்கா போயிருக்கிறதையுமே தன்னோட சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. கில்லாடி ஜோடிஸ் ஷோவுக்காக இப்போது இவங்க ஸ்ரீலங்கா போய் அங்கே போய் ரியாலிட்டி ஷோவில் கலந்துக்க போகிறாங்க. உண்மையிலுமே இவங்க செம்மையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க கில்லாடி ஜோடிஸில். இவங்க டைட்டில் வின் பண்ணுவாங்களான்றதை நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் சொல்லுங்கள். அதுவும் ஸ்ரீலங்காவில் போய் ரொம்பவும் சூப்பராக இவங்க கலக்கிட்டு இருக்கிறதாகவும் தகவல் வெளியேற்றிருக்கு. indhu கர்ணா இருவருக்குமே tamil சார்பாக எங்களோட வாழ்த்துக்களையுமே இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இவங்க டைட்டில் வெற்றி பெறவும் எங்களோட வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.